அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகிழ்ச்சி. மகிழ்ச்சிங்கிறது எங்கே இருக்குது? அதாவது நமக்குள்ளே இருக்கா இல்லை வெளியில் இருக்கா? ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். மகிழ்ச்சிங்கிறது எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருக்கு. அப்படின்னா நமக்குள்ளேயும் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்படின்னா அது எங்கே இருக்குது பார்க்கலாம். எப்படின்னா, மகிழ்ச்சிங்கிறதுக்கு நம்ம எல்லோரும் ஒரு சில கண்டிஷன்ஸு நம்ம என்ன பண்ணுறோம், அப்ளை பண்ணி பார்க்குறோம். எப்படின்னா, எனக்கு இதெல்லாம் நடந்தால் மகிழ்ச்சி, நடக்கலைன்னா துக்கம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கிறோம். அப்படிலாம் இல்லை, எல்லா விஷயங்களும் நமக்கு தேவையான ஒன்று தான். அது மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம், துக்கமாகவும் இருக்கலாம். அதை நம்ம எப்படி பார்க்குறோம், எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறது தான் விஷயமே இருக்குது. இப்போ நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா நம்ம அதை பற்றின பயம் இல்லாமல் இருக்கணும். எனக்கு ஒரு ஒரு பெரிய விஷயம் நடக்க வேண்டியது இருக்குன்னு வச்சிங்களேன். அப்போது நம்ம என்ன பண்ணோம், அந்த விஷயம் எனக்கு நடந்துட்டாக நடந்துருச்சு அப்படின்னு நினச்சி நம்ம என்ன பண்ணணும், ஒரு கற்பனை பண்ணி நம்ம பார்க்கணும். அது நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டத்தில் இருக்கும் பொழுது நமக்கு வர வேண்டிய விஷயம், அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா ஒரு விஷயம் நடக்கணுன்ட்டு, அந்த விஷயம் கூட நம்மளை விட்டு என்ன பண்ணும், தூரமாக போயிடும். ஸோ சீக்கிரம் நடக்காது. அது பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா, இவங்களே குழப்பத்தில் இருக்காங்க, நமக்கு எப்படி நம்ம எப்படி இந்த விஷயத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சமே நமக்கு நடக்க வேண்டிய அந்த மகிழ்ச்சியான தருணத்தை கூட என்ன பண்ணுமா, தள்ளி வைக்குமா. ஒரு சில பேர் நமக்கு நடக்க வேண்டிய விஷயத்த கற்பனை பண்ணி பார்க்க கூட பயப்படுவாங்க. இப்படி இருக்கும்பொழுது எப்படி நம்ம நினச்சது நடக்கும்? அதை தான் என்ன பண்ணுறோம், கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் அப்துல் கலாம் ஐயா அவர்களும் சொல்லிட்டு போயிருக்காங்க, கனவு காணுங்கள். அது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, மனிதனாக பிறந்த அனைவருக்குமே தான் இந்த தத்துவம். சரியா? அப்போ அது மாதிரி நம்ம ஒரு விஷயம் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும், எப்போதுமே சொல்கிறேன், அந்த விஷயம் நமக்கு நடந்துட்டதாகவே நம்ம என்ன பண்ணணும், கற்பனை பண்ணி பார்க்கணும். அதாவது இமேஜின் பண்ணி என்ன பண்ண, மைண்டில் ஓட்டி பார்க்கணும். அப்படி மைண்டில் ஓட்டி பார்க்கும் பொழுது அந்த விஷயமானது நம்மளுடைய ஆழ் மனதில் போய் பதிவாகும். அதாவது ஆழ் மனம்னு சொல்கிறது பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சத்தில் போய் சேவ் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா, அந்த பிரபஞ்சம், ஓ இவங்களுக்கு இந்த விஷயம் தேவைப்படுது, அதனால் நம்ம இந்த விஷயத்தை நம்ம நடத்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுப்பாங்க. அதுவே நீங்கள் குழப்பமான சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த விஷயமானது நம்மளுடைய மேல் மனதிலே என்ன பண்ணும், சும்மா ஒரு காற்று மாதிரி வரும் போயிடும். ஆனால் என்ன ஆகாது, நம்மளுடைய மைண்ட்லேயோ ஆழ் மனதிலேயோ சேவ் ஆகாது. அப்போ ஆழ் மனதில் போய் பதியலைன்னா நமக்கு எப்படி நடக்கும்? ஸோ இதனால தான் நம்ம நடக்கிற விஷயங்கள் நிறைய நம்மளை விட்டு தள்ளி போகிறது. ஸோ நம்ம இன்னுமே நமக்கு என்ன விஷயம் வேணுமானாலும் வேண்டுமானாலும் நம்ம கற்பனை செய்து பார்த்து கொள்ளலாம். அப்போ நம்ம கற்பனை செய்து ஒரு தடவை மட்டும் பார்க்கக்கூடாது, நம்ம அந்த விஷயம் நடக்கிற வரைக்கும் விடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா அந்த விஷயம் கற்பனை பண்ணியே பார்க்கணும். அதாவது என்னென்னா, அந்த கற்பனையிலே வாழணும்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதை வந்து நல்ல விதமாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்படி நம்ம செஞ்சு பார்க்கும்பொழுது நமக்கு வேண்டிய விஷயங்கள், அதாவது நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் கூடிய விரைவில் கைகூடும் என்பதை உங்களிடமிருந்து தெரிவித்து கொண்டு விடைபெற்று கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.